இறையேசுவில் அன்புக்குரிய குருகுலமே, அன்புக்குரிய இறை மக்களே, நாம் அனைவரும் இங்கு இருக்கின்ற புதிய குருக்களை, இன்னும் சிறப்பாக அருட்பணியாளர் இம்மானுவேல் கார்த்திக் அவர்களை வாழ்த்த, அவர்களுக்காக ஜெபிக்க, அவர்களோடு இணைந்து ஜெபிக்க வந்திருக்கிறோம். இந்த நாளிலே அருட்தந்தை இம்மானுவேல் கார்த்திக் அவர்களே, அருமையானதொரு குருத்துவ குறிக்கோளை தேர்ந்தெடுத்திருக்கிறீர்கள். யோவான் நற்செய்தி பதினைந்தாவது அதிகாரம் ஐந்தாவது வசனத்தை அவரோடு இணைந்திருக்க என்ற அருமையான வார்த்தையை தேர்ந்தெடுத்திருக்கிறீர்கள். உங்களை வாழ்த்துகிறோம். நீங்கள் இயேசுவுக்குள்ளும் இயேசுவின் வார்த்தைகள் உங்களுள் இருக்கவும் நாங்கள் உங்களை வாழ்த்துகிறோம், அதற்காக ஜெபிக்கிறோம். நீங்கள் உங்களது வாழ்விலும் பணியிலும் மிகுந்த கனி தந்து இயேசுவின் சீடராய் உங்களின் இறுதி மூச்சு வரை வாழ உங்களை வாழ்த்துகிறோம், உங்களுக்காக ஜெபிக்கிறோம். நீங்கள் தேர்ந்தெடுத்து கொண்ட அந்த விருது வாக்கிற்கேற்ப இயேசுவின் கட்டளைகளான முழு உள்ளத்தோடும் முழு ஆன்மாவோடும் முழு ஆற்றலோடும் முழு வலிமையோடும் ஆண்டவரை அன்பு செய்து உங்களுக்கு அடுத்திருக்கின்ற ஏழை எளிய இளைஞர்களை அன்பு செய்து அவரின் அன்பில் நிலைத்திருக்க உங்களை வாழ்த்துகிறோம், உங்களுக்காக ஜெபிக்கிறோம். நீங்கள் எப்போதும் இருப்பது போலவே ஆண்டவரின் மகிழ்ச்சி உங்களில் நிலைத்திருந்து இன்னும் இந்த மகிழ்ச்சி மிகுதியாக பொங்கி வழிந்து மற்றவர்களையும் சென்றடைய உங்களை வாழ்த்துகின்றோம், உங்களுக்காக ஜெபிக்கின்றோம். இறையேசுவில் அன்பார்ந்தவர்களே, இந்த மறை மறையுரையிலே இந்த மேட்டுப்பட்டி மாபெரும் வரலாற்றுடைய முன்னூத்தி முப்பது ஆண்டுகள் வரலாற்றுடைய மேட்டுப்பட்டி தூய வியாகுல அன்னை பங்கிலிருந்து இன்னும் பல அருமையான அருள் பணியாளர்கள் உருவாக வேண்டும், அன்பு புனித துறவிகள் உருவாக வேண்டும் என்பதற்காக ஒரு குருவானவர் யார் என்பதை பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகிறேன். ஒரு குருவானவர் அடிப்படையிலே ஒரு மனிதர், அவர் அழைக்கப்பட்டவர்.
அவர் அர்ச்சிக்கப்பட்டவர், அவர் அனுப்பப்பட்டவர். இறையேசுவில் அன்புக்குரியவர்களே, ஒரு குருவானவர் அடிப்படையிலே ஒரு மனிதர் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். எல்லோருக்கும் இருப்பது போலவே ஒரு குருவானவருக்கு உணர்வுகள் எல்லாம் இருக்கின்றன. நம்மை போலவே சோகம், மகிழ்ச்சி, பசி, கோபம் என்ற அனைத்து உணர்வுகளுமே கொண்ட சாதாரண மனிதர் தான் ஒரு குருவானவர் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அவர்களுக்கும் நல்ல உறவுகளுக்கான தேவை இருக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். உழைப்பதற்கான நல்ல தளம் அவர்களுக்கு தேவைப்படுகிறது. அவர்களது உழைப்பின் போ உழைக்கும் போது உற்சாகம் தேவைப்படுகிறது. அவர்கள் உழைப்பிற்கு சற்று அங்கீகாரமும் தேவைப்படுகிறது. ஓய்வு நிச்சயமாக அவர்களுக்கு தேவைப்படுகிறது. நல்ல உணவு நிச்சயமாக தேவைப்படுகிறது. அன்புக்குரியவர்களே, இவை அனைத்து அனைத்திலுமே நம்மை போல உங்களைப் போல சாதாரண மனிதராக இருக்கிறார் ஒரு குருவானவர். குருவானவரும் ஒரு சாதாரண மனிதர்தான் என்பதை நாம் அனைவருமே புரிந்து கொள்ள வேண்டும். அப்பொழுதுதான் நாம் உண்மையிலேயே இறை அழைத்தல், குருவானவருக்கான இறை அழைத்தல் என்பதை என்ன என்பதை நாம் புரிந்து அதற்காக நமது இளைஞர்களை சிறப்பாக நமது குடும்பங்களிலிருந்து நல்ல இளைஞர்களை உருவாக்கி எடுக்க முடியும். அன்புக்குரியவர்களே, சாதாரண மனிதர்கள் தான் இந்த குருவானவர்கள். ஆனால் இந்த சாதாரண மனித இயல்பை இறை அருள் மேற்கொள்கிறது, ஆட்கொள்கிறது. சாதாரண எளிமையான பலவீனம் கொண்ட இந்த மனித இயல்பை இறை இயல்பு, இறை அருள் ஆட்கொள்கிறது, வழி நடத்துகிறது. இதற்கு ஒரு அருமையான எடுத்துக்காட்டை உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். தமிழகத்திலே பனங்குடி என்ற ஒரு கிராமம் இருக்கிறது. அந்த பனங்குடி என்ற கிராமம் முழுவதுமாக இந்து மக்களை கொண்ட ஒரு கிராமமாக இருந்தது. அந்த கிராமத்திற்கு தூய அருளானந்தர் கைதியாக அழைத்து செல்லப்பட்டார். அந்த கிராமத்தின் வழியாக அழைத்து செல்லப்பட்டார். அப்பொழுது அவரை கைது செய்து அழைத்து சென்ற போர் வீரர்கள் அவரை துன்புறுத்த விரும்பினார்கள். கொதித்து வெயிலில் கொதித்து கொண்டிருக்கின்ற பாறையின் மீது தூய அருளானந்தரின் ஆடைகளை களைந்துவிட்டு அதிலே படுக்க வைத்து துன்புறுத்தினார்கள். கொதிக்கின்ற பாறையிலே அந்த தூய அருளானந்தருடைய தோள் வெந்து கொண்டிருந்த போது மாபெரும் வேதனையை அனுபவித்தார். ஆனால் தூய அருளானந்தர் திருப்பாடல்களை இனிமையோடு முகமலர்ச்சியோடு அந்த நேரத்திலே பாடிக்கொண்டிருந்தாராம். அவ்வாறு பாடிக்கொண்டிருந்த அவரது முகத்தையும் அந்த முகத்தில் வெளிப்பட்ட மலர்ச்சியையும் ஒளி ஒளியையும் கண்ட இந்துக்களாக இருந்த அந்த மக்கள், அந்த கிராம மக்கள் முழுவதுமே கிறிஸ்தவர்களாக மாறினார்கள். ஞானஸ்தானம் பெற்று இன்றும் ஆழமாக நம்பிக்கை கொண்ட கிறிஸ்தவர்களாக மாறியிருக்கிறார்கள். அன்புக்குரியவர்களே, பலவீனமான எளிமையான மனித இயல்பு கொண்ட குருவானவர்களை, அருள் பணியாளர்களை இறை அருள் ஆட்கொள்ளும் போது மாபெரும் சாட்சிகளாக அவர்களை மாற்றி காட்டுகிறது. இன்று திருநிலைப்படுத்தப்பட்டு நம்மோடு திருப்பலியாற்றுகின்ற இந்த இளம் குருக்களும் அவர்களது மனித இயல்பை இறை அருள் ஆட்கொண்டு வழிநடத்த வேண்டும், மாபெரும் புனிதத்திற்கு சாட்சியாக வாழ வேண்டும் என்று அவர்களுக்காக ஜெபிப்போம். அன்புக்குரியவர்களே, குருவானவர்கள் சாதாரண மனிதர்கள், ஆனால் அழைக்கப்பட்டவர்கள். மனிதர்கள் ஆனால் அழைக்கப்பட்டவர்கள். ஒவ்வொருவருக்கும், இங்க இருக்கின்ற ஒவ்வொரு குருவானவருக்கும் மனித வரலாறு என்று உண்டு, நிச்சயமாக உண்டு. அந்த மனித வரலாற்றில் இறை வரலாறு, இறை அருள் குறுக்கிட்டு அவர்களை அழைத்திருக்கிறது. இன்று தனது முதல் நன்றி திருப்பலியை ஆற்றுகின்ற அருட்தந்தை இம்மானுவேல் கார்த்திக் அவர்களுக்கும் ஒரு மனித வரலாறு உண்டு. அவரது பெற்றோர்கள் திருவாளர் ரவி, திருவாளர் ஜெரால்ட் ரவி, திருமதி பிரிசில்லா தேவி அவர்கள் தங்கள் தங்களுக்கு அழகான பெண் குழந்தை தான் வேண்டும் என்று ஆசைப்பட்டார்கள். உண்மைதானே? உண்மைதானே? அழகான பெண் குழந்தைகள் தான் வேண்டும் என்று மிகவும் மிகவும் ஆசைப்பட்டார்கள். உங்களுக்காக நீங்கள் பெண் குழந்தை கேட்கிறீர்கள், ஆனால் எனக்காக உங்களது முதல் முத்தாக ஒரு ஆண் குழந்தையை கொடுக்கிறேன் என்று ஆண்டவர் அவருக்காக இந்த முத்தை கொடுத்திருக்கிறார். இம்மானுவேல் கார்த்திகை கொடுத்திருக்கிறார். இந்த மேட்டுப்பட்டியிலே வளர்ந்து இந்த பாஸ்கா மேடையிலே பல பாஸ்கா நிகழ்வுகளை பார்த்து, இந்த ஆலயத்திலே திருப்பலி கண்டு, இந்த விளையாட்டு திடலிலே கால்பந்து விளையாண்டு, சைக்கிள் ஓட்டி திரிந்து, சைக்கிள் பழகி, இவ்வாறாக தனது மனித வரலாற்றை இந்த மண்ணிலே துவங்கிய இம்மானுவேல் கார்த்திக் அவர்களை இறை அருள் ஆட்கொண்டிருக்கிறது. சலேசிய சபையில் தனது பனிரெண்டாம் வகுப்பு முடித்த பிறகு சேர வைத்திருக்கிறது. பதினான்கு ஆண்டுகள் ஆண்டுகள் கழிந்து குருவானவருக்கான பயிற்சி பெற்று இன்று நமக்கு முன்னால் இந்த அருள் பணி பீடத்திலே பணியாற்ற வைத்திருக்கிறது. அன்புக்குரியவர்களே, இதுதான் மனித வரலாற்றிலே இறை அருள் குறுக்கிடுவது. நாம் அனைவருக்குமே இவ்வாறாக நமது மனி மனித வரலாற்றிலே இறைவனது அருள் குறுக்கிட்டு நம்மை வழி நடத்துகிறது. குறிப்பாக ஒரு குருவானவர் குருவானவருடைய வாழ்க்கையிலே தனது வரலாற்றை தொடர்ந்து சென்று கொண்டிருக்கும் போது இறை அருள் குறுக்கிட்டு அவரை வழி நடத்துகிறது, புதியதொரு பாதையை காட்டுகிறது. இங்கிருக்கின்ற இளைஞர்கள், இளம் பெண்கள் சற்று சிந்தித்து பாருங்கள். எங்கே இறை அருள் எனது வாழ்க்கையிலே குறுக்கிட்டு இருக்கிறது, எதை நோக்கி இறை அருள் என்னை வழி நடத்துகிறது என்று யோசித்து பாருங்கள். நிச்சயமாக இறைவனது அழைப்பு உங்களுக்கும் கிடைக்கும் என்பதை நீங்கள் உணர்வீர்கள்.
பெற்றோர்களே, பெரியவர்களே, துறவிகளே, நீங்கள் சந்திக்கின்ற இளைஞர் இளம்பெண்களை அவரது வாழ்க்கையிலே எங்கே இறை அருள் குறுக்கிட்டு வழி நடத்துகிறது என்பதை கண்டுபிடிக்க அவர்களுக்கு உதவி செய்யுங்கள். இது போன்ற அருமையான ஆயிரம் ஆயிரம் முத்துக்களை இந்த மேட்டு மேட்டுப்பட்டி மண்ணிலே நம்மால் கண்டெடுக்க முடியும். அதற்காக ஜெபிப்போம். மூன்றாவதாக, ஒரு குருவானவர் மனிதராக இருக்கின்றார், அழைக்கப்பட்டவராக இருக்கிறார், அர்ச்சிக்கப்பட்டவராக இருக்கிறார். இங்கே திருப்பலியாற்றிக் கொண்டிருக்கின்ற நாம் ஒவ்வொரு நாளும் கண்ட சாதாரண இளைஞனான இம்மானுவேல் கார்த்திக் இறைவன் சார்பாக ஆண்டவர் இயேசுவின் பதில் ஆளாக இருந்து திருப்பலி நிறைவேற்றுகிறார். அவர் கையிலே அப்பத்தை எடுத்து நன்றி செலுத்தி இறைவனுக்கு ஒப்பு கொடுக்கும் போது அந்த அப்பமானது இறைவனின் உடலாக மாறுகிறது, ரசமானது இறைவனின் இரத்தமாக மாறுகிறது. இதற்கு அருமையான எடுத்துக்காட்டு உண்டு. நாம் உணர்ந்து கொள்ளுகின்ற அளவிற்கு ஒரு எடுத்துக்காட்டு உண்டு. புனித பியோ என்று நாம் மாபெரும் புனிதர் ஒருவரை பற்றி கேள்விப்பட்டிருக்கிறோம். அவர் தான் திருப்பலியாற்றும் போது பல முறை அன்னை மரியாளே தான் திருப்பலியாற்றுகின்ற அந்த பீடத்திற்கு முன்னால் முழந்தாளிட்டு அந்த திருப்பலியிலே பங்கெடுப்பதை நான் கண்கூடாக பார்த்திருக்கிறேன் என்று தூய பியோ சொல்லியிருக்கிறார். பல நேரங்களிலே ஆயிரக்கணக்கான வானதூதர்கள் பீடத்தை சுற்றி நின்று ஆண்டவரை வணங்குகிறார்கள் என்று தான் தனது சுயசரிதையிலே எழுதியிருக்கிறார். அன்புக்குரியவர்களே, இறைவனால் அர்ச்சிக்கப்பட்டவர் குருவானவர். அவரது பதில் ஆளாக நின்று தனக்காக மக்களுக்காக பலியை ஒப்பு கொடுக்க ஒப்பு கொடுக்கின்ற மாபெரும் ஆண்டவர் இயேசுவின் பதிலால் ஒரு குருவானவர். ஆகவே குருவானவர்கள் ஆண்டவரால் அர்ச்சிக்கப்பட்டவர்கள், ஆண்டவரது தூய ஆவியால் பலம் பெற்றவர்கள், அவரால் அவரது வல்லமையால் செயலாற்றுகிறவர்கள் என்பதை உணர்ந்தவர்களாக நாம் நாம் இருக்க வேண்டும். அன்புக்குரியவர்களே, அவ்வாறு எப்பொழுது குருத்துவத்தின் மேன்மையை ஆண்டவரால் அர்ச்சிக்கப்பட்டவர்களாக குருக்களை நாம் பார்க்கிறோமோ அப்பொழுதுதான் நமது இல்லத்தில் நமது உறவுகளில் இருக்கின்ற இளைஞர்களை அதை நோக்கி வழி நடத்துவோம். ஆகவே அன்புக்குரியவர்களே, அப்படிப்பட்ட அர்ச்சிக்கப்பட்ட பல குருக்களை இந்த மேட்டுப்பட்டி மண் இன்னும் காண வேண்டும் என்று இந்த திருப்பலியிலே சிறப்பாக ஜெபிப்போம். அன்புக்குரியவர்களே, குருவானவர் சாதாரண மனிதர், அழைக்கப்பட்டவர், அர்ச்சிக்கப்பட்டவர், மேலும் அனுப்பப்பட்டவர். இந்த மேட்டுப்பட்டி மண்ணில இறைவன் ஒரு குருவானவரை அழைத்திருக்கிறார். அவர் யாருக்காக? இந்த மேட்டுப்பட்டி மண்ணிலே குருவானவராக இருந்து செயல்படுவதற்காகவா?
இல்லை, ஆண்டவர் எங்கு அவரை அனுப்புகிறாரோ அங்கு செல்வதற்காக. எங்களது உடன் பிறந்தவர், எங்களது உறவுக்காரர், அவர்கள் அவர் நாங்கள் நினைத்த போதெல்லாம் இங்கு வர வேண்டும், இங்கேயே இருக்க வேண்டும், இங்கே தங்க வேண்டும், இங்கே திருப்பலி ஆற்ற வேண்டும் என்று நினைக்கலாமா? அல்லது ஆண்டவர் அனுப்புகின்ற அந்த இடத்திற்கு சென்று அருமையான பணியாற்றி ஆயிரம் ஆயிரம் ஆன்மாக்களை மீட்பதுதான் அவரது பணி என்பதை புரிந்து கொண்டு அவருக்காக ஜெபித்து அவரோடு உடனிருப்பது சரியா? நிச்சயமாக ஆண்டவர் அழைக்கின்ற அந்த இடத்திற்கு செல்வதுதான் சரி. அன்புக்குரியவர்களே, இந்தியாவுக்கு வந்த முதல் சலேசிய குழுமத்தில் இருந்த அருட்தந்தை யூஜின் மெதல்லே, சென்னை மயிலை பேராயராக இருந்தவர். அந்த தந்தையானவர் இந்தியாவிற்கு வர வேண்டும் என்ற எண்ணமே அவருக்கு இல்லை. மாறாக சீனாவுக்கு மறை போதகராக செல்ல வேண்டும் என்ற ஆசையோடு வந்தார். வருகின்ற வழியிலே தனது நண்பர் இங்கே சலேசியராக முதல் பணியை செய்து கொண்டிருந்த சலேசியராக இருந்தவர் நோய்வாய்ப்பட்டிருப்பதால் அவரை பார்த்துவிட்டு செல்லலாம் என்று தஞ்சை தஞ்சை மண்ணிலே காலடி காலடி எடுத்து வைத்து அங்கே வந்து தனது நண்பரை பார்த்துவிட்டு சென்றார். செல்வதற்கு முன்னால் அவர் மிகவும் நோய்வாய்ப்பட்டிருந்ததால் நான் அவருக்கு பதிலாக சற்று நாட்கள் பணியாற்றிவிட்டு செல்லலாமா என்று உத்தரவோடு பணியை துவங்கினார். மாபெரும் பணியை தஞ்சை மண்ணிலே ஆற்றினார். சென்னை மயிலை பேராயராக உயர்ந்தார் உயர்ந்தார். இந்த தமிழக மண்ணிலே தனது உயிரை கொடுத்து இறைவனது அன்புக்கு சாட்சியாக விளங்குகிறார் அருட்பணியாளர் பேராயர் யூஜின் மெதல்லே என்கிறவர். அன்புக்குரியவர்களே, தான் எங்கே செல்ல வேண்டும் என்பதை விருப்பத்தை எல்லாம் கடந்து இறைவன் எங்கு என்னை எங்கு அனுப்புகிறாரோ அங்கு முழுமையாக செல்வேன், முழுமையாக சென்று அங்கே பணியாற்றுவேன் என்ற முன்முனைப்புடையவர் தான் குருவானவர். ஆகவே அன்புக்குரியவர்களே, இந்த அருமையான அன்பு தந்தை, அன்பு பணியாளர் இம்மானுவேல் கார்த்திக் அவர்களை இறைவன் எங்கெல்லாம் அனுப்புகிறாரோ அங்கெல்லாம் சென்று அவரது அன்பின் சாட்சியாக விளங்க அவருக்கு தேவையான அருள் வரங்கள் அனைத்தையும் இறைவன் நிறைவாக அவர் மீது பொழிய வேண்டும் என்று சிறப்பாக அவருக்காக ஜெபிப்போம். இந்த குருவானவர்கள் நான்கு பேரும் சாதாரண மனிதர்கள்தான். ஆனால் அவர்களது வரலாற்றிலே இறைவன் குறுக்கிட்டு அவர்களை அழைத்திருக்கிறார். நேற்றைய தினமும் இருபத்தி ஏழாம் தேதியும் இறைவன் அவர்களை அர்ச்சித்திருக்கிறார், அவர்களை அனுப்பியிருக்கிறார். அவர்கள் செல்லும் இடமெல்லாம் இறைவனது அன்பு பெருக வேண்டும் என்று சிறப்பாக இந்த திருப்பலியில் மன்றாடுவோம். அவர்களது அருளையும் ஆசிரையும் இந்த திருப்பலி வழியாக நாமும் பெற்றுக்கொள்வோம். ஆமென்.